தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். யாரோ ஒருவர் சொன்னார், கலைஞரை விட இவர் மிகவும் ஆபத்தானவர் என்று நம்முடைய கொள்கை பகைவர்கள் சொன்னார்கள். ஆம், கலைஞரை விட என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு தோழமை கட்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து வழிநடத்தி வருகிறார். கலைஞரை விட என்று சொன்னால் அவரை குறைத்து மதிப்பிடுவதல்ல, அவரால் உருவாக்கப்பெற்ற தளபதி அவர்கள் எவ்வளவு பெரிய வலிமை மிக்கவராக இருக்கிறார், ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிறார், ஆட்சி நிர்வாகத்திலும் கெட்டிக்காரராக இருக்கிறார் என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். இப்படி பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு முன்மாதிரி ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கு என்றென்றைக்கும் நாம் உற்ற துணையாக இருப்போம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசே தமிழகத்தில் அமையும்.
ஒரு திமுக எம்எல்ஏ, அவருடைய பேரு கருணாநிதி, அவருடைய மகன் வீட்டிலே பணி செய்யக்கூடிய ஒரு பட்டியலின சகோதரியை அடித்து உடைத்திருக்கின்றார், சூடு வச்சிருக்கிறார். அதை பத்தி திருமாவளவன் என்ன வாயே திறக்கல, என்ன வாயே திறக்கல, என்ன வாயே திறக்கல. திருமாவளவன் போய் மைக் கொடுத்தீங்கன்னா இந்த ஆட்சியை திமுக காரன் பாராட்டுறதை விட திருமாவளவன் நல்லா பாராட்டுறார். எனக்கு திருமாவளவன் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் கூட அவர் ஆரம்பித்த பாதையும் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய பாதையும் முற்றிலும் மாறிவிட்டது. அந்த பாதையில் அவர் பயணிக்கவில்லை, வேற ஏதோ ஒரு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி பேசக்கூடிய நீங்க உண்மையாலுமே சமூக நீதியை காக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பற்றி நீங்க தவறா பேசுனீங்கன்னா நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சிதம்பரம் மண்ணிலிருந்தே நான் சொல்றேன். யாருமே அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை சகோதர.